புதுச்சேரியில் மக்களவை தேர்தல் தோல்விக்கு பிறகு பொறுப்பேற்கணும் முதல்வர் ரெங்கசாமி, அது மட்டும் அல்லாமல் வந்து பாஜக அமைச்சர் ரெண்டு பேர், நீங்களும் அமைச்சர் நமச்சிவாயம் வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு பாஜக சேர்ந்த அதிருப்தி எம்எல்ஏக்கள் வந்து போர்க்கொடியை தூக்கி வந்து டெல்லி வரை சென்று புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து எல்லாரும் அவங்கவுங்களுடைய தொகுதியோட முன்னேற்றத்துக்காக அவங்கவுங்களுடைய உரிமைகளை கேட்கறதுக்கு எல்லா எம்எல்ஏக்களுக்கும் உரிமை இருக்குது. அவங்க தொகுதியோட வளர்ச்சியும் அவங்க மக்களையும் பார்க்கறதுக்கு உரிமை இருக்குது. இதை கட்சி இடத்துல சொல்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதனால் அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன கேட்குறாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும், கட்சி தலைவர்களுக்கு தான் தெரியும்.
இப்போ அவங்க வந்து புகார் மனு கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக கட்சி மேலிடமோ இல்லைனா வந்து மேலிட பொறுப்பாளர் சொர்ணா அவர்களும் உங்களை கூப்பிட்டு பேசினாங்களா? இது சம்மந்தமாக ஏதாவது விளக்கம் எதுவும் உங்கள்கிட்ட கேட்டாங்களா?
இது சம்மந்தமான கருத்துக்களை வந்து மேலிடம் பரிசீலிக்கும். நான் எங்ககிட்ட கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. எல்லா அமைச்சருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, என்ன நடக்குதுன்னு அவங்க கண்டு கண்காணிச்சுன்னு தான் இருக்காங்க. மக்கள் மேலே அதீத அக்கறை கொண்ட அரசு புதுச்சேரி அரசு, மத்திய அரசு. எனவே மக்களுக்கு என்ன செய்யணும், யாரை போடணும் யாரை போடக்கூடாதுன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும்.
மக்கள் நலத்திட்டங்களை வந்து சரியான முறையில் வந்து கொண்டு செல்லாததான் வந்து மக்களவைத் தேர்தலில் வந்து தோற்றுருக்கோம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பரவலாகவும் இருந்திருக்கு. உங்கள் பாஜக அதிருப்தி எம்எல்ஏயும் அவங்க வந்து புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மூணு வருஷம் நீங்கள் வந்து ரெங்கசாமி தலைமையில் அமைச்சரவையில் இருந்திருக்கீங்க. இந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பது உங்களுக்கு திருப்தி அளிக்கிறதா?
நிச்சயமாக திருப்தி அளிக்குது. ஏன்னா கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் பிரதான் மந்திரி சதாக் யோஜனா திட்டத்தின் மூலயமா ஒரு ஐம்பது கோடி ரூபாய் புதுச்சேரி மாநிலத்துக்கு ரோடுக்கு கொடுத்து கூட காங்கிரஸ் அரசு அதை சிறப்பாக செயல்படுத்த தவறிடுது. நாங்கள் வந்த பிறகு அந்த ஃபண்டை திருப்பி அனுப்பணும் போது திருப்பியெல்லாம் அனுப்ப முடியாது, எங்கள் தொகுதி மக்களுக்கே தேவைப்படுது, பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு மேலிட தலைவர்களை பார்த்து அணுகி பேசி அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட பண்ணி அந்த ஃபண்டை திருப்பி வாங்கிட்டு வந்து எல்லா சாலைகளையும் சிறப்பான சாலைகளாக எதிர்கட்சி ஆளும் கட்சின்னு பார்க்காம புதுச்சேரி டிஆர்டி ஊரக வளர்ச்சித்துறைக்கு சம்மந்தப்பட்ட பதிமூன்று தொகுதியிலும் கிராமப்புறத்தில் சாலைகளையும் சிறப்பாக போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டும் மீண்டும் நூறு கோடி ரூபாயை புதுச்சேரி மாநிலத்துக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த உங்களுடைய தொகுதியில் வந்து மனைப்பட்டா வழங்குறது சம்மந்தமாக வந்து நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க. அது வந்து அரச அரசுக்கு எதிராக நீங்கள் வழக்கு போட்டதாகன்னு சொல்கிறாங்க. அது அரசுக்கு எதிராக போட்ட வழக்கா இல்லைன்னா ரிட்டு இதுதான்? இது ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குது. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
நீங்கள் புதுச்சேரியில் ரெண்டாயிரத்தி எட்டில் புதுச்சேரியில் இருக்கிற கூடப்ப எனது தொகுதியான கூட பக்கத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு, அதாவது ஆயுதவர் மக்கள், பின்தங்கிய மக்கள், விதவைகள், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அப்படி பலதரப்பட்ட மக்களுக்கு கொடுக்க அரசாங்கம் ரெண்டாயிரத்தி எட்டில் அலாட் பண்ணிக்கிறது. அந்த காங்கிரஸ் அரசில் அலாட் பண்ண அந்த இதில் ஊழல் இருக்குன்னு சொன்னதுனால அதற்கு எனது தொகுதியில் துத்திப்பட்டை சேர்ந்த ஒருத்தர் அதுக்கு தடையானை வாங்கினார். தடையை வாங்கி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகியும் இது வரைக்கும் அந்த தடையானை நீக்கப்படலை. நான் போட்டது வழக்கு இல்லை, சிறப்பாக எங்கள் கவர்மெண்ட்டு செயல்படுது. புதுச்சேரி மாநிலத்தில் பாரத பிரதமர் என்ஆர் காங்கிரஸ் இந்த முதலமைச்சரும் சிறப்பாக செயல்படுறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் மத்திய நான் புதுச்சேரி மாநிலத்தில் அதிகாரிகள் சிறப்பாக செயல்படுறாங்க. நீங்கள் தனம் மாட்சிமை பொருந்திய நீதிமன்றம் அந்த தடையை நீங்கள் எங்களுக்கு விலக்கி கொடுத்தான்னா சம்மந்தப்பட்ட மக்களுக்கு புதுசாக, ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்டது. அந்த இருபது வருஷத்தில் பல பேர் இறந்து போயிட்டாங்க, சில பேர் வந்து இடம் பெயர்ந்துட்டாங்க, சில பேர் புதுசாக மனை வாங்கிட்டாங்க. அப்படி பல குழப்பங்கள் இருக்குது. நாங்கள் அதை உடனே ஒரு கமிட்டியை போட்டு சிறப்பாக செய்கிறோம். இருக்கிற தடையை நீக்கி கொடுங்க. ஏன்னா மற்றவங்க சொல்கிறத விட அந்த தொகுதியோட எம்எல்ஏ நான், அந்த தொகுதியோட எம்எல்ஏன்ற முறையில் மக்களுக்கு அதை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான் நீதிமன்றத்தில் மனு தான் கொடுத்துருக்கோம், வழக்கு போடலை, மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுவில் என்னையும் சேர்த்து நீங்கள் தடையை வந்து நீக்கி கொடுங்க சொல்லி தான் கேட்டிருக்கோம். அரசாங்கத்தை பற்றியோ அதிகாரிகளை பற்றியோ யாரை பற்றியும் நம்ம குறை சொல்ல, இருக்கிற தடையை நீக்கினீங்கன்னா எங்கள் அரசாங்கம் சிறப்பாக துரிதமான முறையில் நேர்மையான முறையில் நாங்கள் அதை அலாட் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். எனவே அது மனு, வழக்கு கிடையாது.
இப்போ ரெங்கசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கும் அதிருப்தி எம்எல்ஏக்கள் வந்து உங்களை சந்திச்சதாகவும் வீட்டில் வந்து நீங்கள் எங்கள் அணியில் வந்துருங்க, உங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா தேவையும் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அது உண்மைதானா? உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தாங்களா?
பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு கட்டுப்படுது தான். குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா நூறு காங்கிரஸ் எம்பிக்களை இடம்பெறுவாங்க. ஆனால் பாஜகவிலிருந்து ஒரே ஒரு தொண்டரை கூட எந்த ஒரு கட்சிக்கும் இடம் பெயரவும் மாட்டாங்க, போக மா உண்மையான பாஜக சேர்ந்தவங்க யாரும் போக மாட்டாங்க, கட்சி தலைமைக்கு எதிர்ப்பாக குரல் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ குரல் கொடுத்துருக்கவங்க அதிருப்தி எம்எல்ஏக்கள் வந்து கட்சிக்கு எதிரானவங்களா?
அவங்க கட்சிக்கு எதிரானவங்கள எங்கள் கட்சியை சேர்ந்தவங்க தான். தன்னுடைய தொகுதியோட வளர்ச்சிக்கு இன்னும் நிதி வேணும், தங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வேணும் தான் கேட்குறாங்க. அதில் தவறு இல்லை.
நான் வந்து கேட்டது என்ன, உங்களை சந்தித்து பேசுனாங்களா, உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களா, எங்களுக்கு ஆதரவு கொடுன்னு உங்கள்கிட்ட கேட்டாங்களா? ஆம்.
அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல, அந்த மாதிரிலாம் எதுவும் நடைபெறல.
இப்போ புதுச்சேரியில் வந்து பல வருடங்களுக்கு பிறகு வந்து ரேஷன் கடைகளை திறந்து அரிசி மற்றும் வந்து பொருட்கள்லாம் போடணும்னு சொல்லியிருக்காங்க ரெங்கசாமி. அப்படி போடும் பட்சத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற குடிமை பொருள் வழங்கல் துறை இலாக்காவை வந்து ரெங்கசாமி வசமே மாற்றிக்கொள்வதற்கான ஒரு திட்டம் இருப்பதாக வந்து புதுச்சேரி முழுவதாக தகவல் வந்து வேகமாக பரவுது. இது உங்கள் நாலேஜுக்கு வந்துச்சா? அது உண்மைதானா?
மாட்சிமை பொருந்திய முதலமைச்சர் அவர்கள் இந்த அரிசியை போட வைக்கிறதுக்காக நாங்கள் எத்தனை முறை பாரத பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் சந்தித்து பேசியிருப்போம். முதல்வர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம், என் கவர்னர்கிட்டையும் பல முறை எங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்களும் அமைச்சர் பெருமக்களும் சபாநாயகர் உட்பட எல்லாரும் மக்களுக்கு அரிசி போடணும்னு கேட்டிருக்கோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக எங்கள் கூட்டணி கட்சி தர்மன்ற முறையில் எங்கள் துறையிலேயே அதை எங்ககிட்டயே கொடுத்து அழகு பார்ப்பாரே தவிர அவர் வந்து அந்த மாதிரிலாம் ஒரு திட்டமெல்லாம் அவர் பண்ண மாட்டார். அப்படியே அவர் பேசுனா கூட எங்களுடைய பாரத பிரதமர் இருக்கிறாரு, உள்துறை அமைச்சர் இருக்கிறாரு, அவங்க என்ன திட்டம் சொல்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
இப்போ அதிருப்தி எம்எல்ஏக்கள் அணியில் வந்து ஜான்குமார் இருக்காங்க. இப்போ வந்து ஜாம் உங்களுக்கு முதல் முதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூட்டணி அரசு ஆட்சி அமைத்த உடனே வந்து ஜான்குமார் அமைச்சர் பதவிக்கு போட்டி போட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டரை வருஷம் இல்லை கடைசி ரெண்டு வருஷம் ஜான்குமாருக்கு சொன்னாங்க. அப்படி ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருச்சு. அந்த அதிருப்தியில் இருக்கிற ஜான்குமாரும் எனக்கு அமைச்சர் பதவி வேணும்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கா?
தேர்தலில் போட்டியிடுறது தான் போட்டி போட முடியும். அமைச்சர் பதவிகளை யாரும் போட்டி போட முடியாது. அவங்க உங்களுடைய திறமை என்னன்றது கண்டிப்பாக மத்தியில் இருக்கிற எங்களுடைய தலைவர்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அவங்க யார் வந்தால் மக்களுக்கு நல்லா இருக்கும், யாருக்கிட்ட எந்த பொறுப்பை கொடுத்தா நல்லா இருக்குன்னு மக்கள் வந்து என்ன எல்லோரும் இந்நாட்டு மன்னர் தான், எல்லோரும் பொறுப்புகளுக்கும் பதவிக்கு ஒன்றும் ஆசைப்படுறதுன்றது இயற்கை. அதனால் இறைவன் யாரை நியமிக்கிறான் நினைக்கிறாங்களோ, கடவுள் யாரை நினைக்கிறாரோ, எங்களுடைய தலைவர்கள் யாரை நினைக்கிறாங்களோ அவங்கள நியமிப்பாங்க.
இப்போ அந்த அதிருப்தி எம்எல்ஏ கூட்டு ஏன் நம்மளாம் ஒரே அணியில் இருக்கிறோம், நல்லா தான் சிறப்பான ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதுக்காக வந்து நீங்கள் போர்க்கொடி தூக்கிருக்கீங்க அப்படி கூட்டி அவங்கள்ட்ட எதுவும் கேட்டிங்களா? அவங்களுக்கு எதுவும் கருத்து சொன்னீங்களா?
அவங்க போர்க்கோடி யாரும் தூக்கணும்னு தெரியலையே. இப்பயும் நாங்கள் டெய்லி பேசின்னு தான் இருக்கோம், பழகின்னு தான் இருக்கிறோம், மக்களுக்கான திட்டங்களை பற்றி விவாதம் பண்ணின்னு தான் இருக்கோம். எப்படியெல்லாம் புதுச்சேரி மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணும், கட்சியோட வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணும் டெய்லி கூடி பேசின்னு தான் இருக்கோம். இதில் அதிருப்தின்னு யாரும் எதுவும் சொல்லலையே.
இப்போ அந்த வாரிய தலைவர் பதவி தான் வந்து இந்த மோதலுக்கு காரணம்னு சொல்லப்படுது. மூன்றரை வருஷமாச்சு இன்னும் வாரிய தலைவர் பதவி கொடுக்கல. எங்கள் வாரிய தலைவர் வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன் வச்சுருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து ரங்கசாமிக்கு என்ன சொல்கிறீங்க?
முதலமைச்சரும் எங்களுடைய பாரத பிரதமரும் தான் முடிவு பண்ணணும். இதில் அமைச்சர்ன்ற முறையில் என்னுடைய துறைகளை மட்டும்தான் நான் பேச முடியும்.
இந்த தீயணைப்பு துறையில் சில சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதாவது வந்து வயது வரம்பு புதுசாக இருக்கவங்களுக்கு வயது வரம்பு வந்து நீட்டிக்கலை, அது மாதிரி வந்து பதவி உயர்வு இல்லை, அது வந்து தீயணைப்புத்துறை வந்து இன்னும் வந்து நவீனப்படுத்தலை, அதை வந்து புதிய கருவியெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு நீங்கள் வந்து இதெல்லாம் சரி செய்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்கீங்க?
இப்போ புதுசாக பதவிகளுக்கு தீயணைப்பு வீரர் உட்பட நிலைய அதிகாரி உட்பட அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இந்தியாவிலே தென்னகத்தில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் தீயணைப்பு துறையில் கொடுத்து அதற்குண்டான கிரவுண்ட் டெஸ்ட்டும் முடிஞ்சிருக்குது. அதுக்கு ரெண்டு வருஷம் வந்து எம்ஹெச்லேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கும் தலைமைச் செயலரும் முதலமைச்சரும் கடிதம் அனுப்பியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுவும் வந்துடும். அந்த பணிகளும் நிரப்பப்படும். அது இல்லாமல் தீயணைப்புத்துறை நவீனப்படுத்துறதுக்கு புதுசாக பத்து தீயணைப்பு வண்டிகள் வாங்கியிருக்கோம். கூடுதலாக இந்த ரோபோ சிஸ்டம்லாம் கொண்டு வரதுக்கு பர்மிஷன் கேட்டு முதலமைச்சர்கிட்ட மனு அனுப்பிச்சு அனுப்பியிருக்கோம். முதலமைச்சர் அங்கீகரித்த பிறகு அதையும் நவீனப்படுத்துறதுக்கு நம்மளான முயற்சிகள் நம்ம சீக்கிரமாக பண்ணணும்.
இப்போ உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அமைச்சர் வந்து சிறப்பாக செயல்படுறாங்க, ஆனால் எங்களுடைய இது இலாக்காவில் வந்து ரங்கசாமி வந்து குறுக்கிடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அது உண்மைதானா?
முதலமைச்சர் என்றவர் அமைச்சர்கள் சரியாக வேலை செய்கிறாங்களா பாதுகாக்க வேண்டிய பாதுகாக்க வேண்டிய கடமையும் அவங்கள கண்காணிக்க வேண்டிய கடமையும் முதலமைச்சருக்கு இருக்குது. அவருக்குண்டான பணியை அவர் சிறப்பாக தான் செய்கிறார். இதில் தவறு ஒன்றும் இல்லை.
உங்கள் கருத்துக்கும் உங்களுடைய பதிலுக்கும் ரொம்ப நன்றி சார். நன்றி.